ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே தேசிய நெடுஞ்சாலையில் போதிய மின் வெளிச்சம் இல்லாததால் அவ்வழியாக வரும் வாகனங்களுக்கு விபத்து நேரிடும் அவலநிலை உள்ளது. வாலாஜாவிலிருந்து விசி மோட்டூர் வழியாக ராணிப்பேட்டைக்கு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பல மாதங்களாக இருபுறமும் மின்விளக்குகள் இல்லாததால் இருளில் மூழ்கி வெளிச்சம் இல்லாத நிலை உருவாகியுள்ளது. மேலும் பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் கனமழை கொட்டி தீர்த்து தேசிய நெடுஞ்சாலைகளில் ஆங்காங்கே மழைநீரானது தேங்கி சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்து வாகனங்களுக்கு எந்த நேரமும் விபத்து ஏற்படும் வாய்ப்புள்ளது. எனவே தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் உடனடியாக இதன் மீது நடவடிக்கை மேற்கொண்டு விசி மோட்டூர் மற்றும் வாலாஜாபேட்டை தேசிய நெடுஞ்சாலை இருபுறமும் மின்விளக்குகள் அமைக்க வேண்டும் என்றும், ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் சாலை விரிவாக்க பணிகளை துரிதமாக நிறைவு செய்ய வேண்டும் என வாகன ஓட்டிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.